இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
ஆ?
இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
மூத்தார இடத்துக்கு.
கதையில எங்கடா வந்திருக்கிறோம்?
கிருஷ்ணா நதின்னு சொல்கிறேன், எனக்கு என்னமே தண்ணியவே காணும்.
தண்ணியவே காணுமா? மழை பேஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்டா.
சரி சரி,
ஏய் உனக்கு தெரியல?
தெரியுது, தார் ரோடு தெரியுது, நீ சாமி கடவுள் தெரியுது, மத்தாளக்காரன் தெரியுது, கொள்ளக்காரன் பொட்டிக்காரன் தெரியுது.
உளுந்து போயிட போறேன்.
உழுவிட்டு விடு.
மண்டை உடஞ்சி போச்சுன்னா கூத்து கெட்டு போயிரும்டா.
நான் தேவடிய செட்டுக்காரனா?
ரேடியோ செட்டுக்காரங்க.
நான் ரேடியோ செட்டுக்காரன்.
டேய் குளித்து நீராடி விட்டோம்.
அட இப்போ குளிக்க போகணும். ஏங்க அந்த கடப்பாறை மம்முட்டிலாம் கொண்டாங்க.
எதுக்கு பின்னாடி மண்ணு தள்ளவா?
குளிக்க போகணும். ஒரு அருவாள் ஒன்று எடுத்தா வேறு வேறு சுத்தம் பண்ணுறது.
ஏ தண்ணி ஊத்திக்கிட்டேன்டா.
அதுக்குள்ளையா?
ஆமா
அதுக்குள்ளையா தண்ணி ஊற்றி விட்டோம்.
நான் நல்லா சாமி அப்பா, உனக்கு தெரியாதப்பா.
அம்மா சாமி, நீ தண்ணி ஊற்றி இருப்ப.
அதனால பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய.
சரிங்க சரிங்க. போடுவாங்க பாரு.
செய்டா கருடாழ்வார், நீ தாண்டா செய்யணும்.
யாருக்கு தவறுக்கிறீங்க?
பூமி நலனுக்காக, பஞ்ச பாண்டவர் நலனுக்காக.
அப்ப நீ தான் பண்ணணும். என்னென்ன மாதிரி வேலை வைக்கிற?
என்னதான் இருந்தாலும் நீ என்னுடைய கெழுட்டாழ்வார் அல்லவா?
ஆமா செம்மனா கெளுட்டு அழுவாள், அவன் அறுக்காத அருவாள்.
ஆழ்வார் பூஜைக்கு தேவையான ஏற்பாடு.
உங்களுக்கு என்ன வேணும்?
ஏன்னா இவ்வளவு ஒரு சலுப்பு உனக்கெல்லாம்?
இல்லை நீயே போய் எடுத்துக்க போற.
சரி போடா. என்னடா இது?
பழங்க
சரி வை. என்னடா நாலு பழம் தான் இருக்குது.
ஒன்று கடன் வாங்கி விட்டாங்க.
சரி வை.
மக்களுக்கு இல்லாத நம்மளுக்கு என்னத்துக்கு?
ஏ அப்படி தள்ளி வைக்கணும், இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
ம்
எங்கடா வெத்தலை பாக்குதா இருக்குது, காணிக்கை காணோம்.
உள்ளக்க சாமி
எங்கடா பத்து குச்சி கழுப்புறோம்.
செவனம் சாமரி என்னங்களா?
டேய் என்ன சாம்பிராண்டி எடுத்துக்கோ.
பத்து கொஞ்சம் கால் போகிறோம். கூட காசு இல்லாத இடம் வந்துட்டு பண்ணிடலாம். உங்க வீட்டில் போனவனுங்க பெரிய பாக்கெட்டுங்க, பத்து குச்சி ஐம்பது ரூபா பாக்கெட்டு ஒன்று. அப்படி கற்பூரம் ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுங்க சாமி. போ ஆத்தூர் போங்க. போயிட்டு ஐயா,
எப்படா இந்த இருட்டுல போவேன்?
நீ கடவுள் இல்லையா?
கடவுளா இருந்தா
நடந்து தான் போகணும். பண்ண கொடுத்துவாங்களா உனக்கு தனியா?
நான் தனியா போக மாட்டேன். இந்த தடத்துல நடந்து மறந்து போயிரு.
ஏன் மறந்து போயிருக்க தடம்.
நான் தூங்கி போயிட்டேன்டா.
ஆ வை
எடுறா எடுறா வெளியே எடுறா.
இது டம்ளர் சாமி,
இங்க உள்ள சைடு.
இது சைடிஷு, இது டம்ளரு. குவாட்டர் உள்ளது கொண்டாந்து தரேன்.
என்னை பார்த்தா எனக்கு குடியார மாதிரியாடா தெரியுது.
அதுதானே கேட்டீங்க. ஆ
ஏன் கிளாஸ் எடுத்து முன்ன போடுறாடே, உள்ள போடுறாடே. என்ன தண்ணி குடு குடிக்க கொடுக்க இப்படி பண்ண முடியல.
ஆ வேற என்னங்க? ரெடி.
எந்திரி எந்திரா.
இப்போ எந்திரிக்காது, டைம் ஆகும். ம்
டேய் தேங்காய் எங்கடா? தேங்காய் எங்க?
தேங்காய் போடுறீங்க, பொட்டி ஓடுறீங்க.
என்னடா அரைமூடி தான் வருது?
ஒரு மூடியம் பொண்டாட்டி சட்னி அடிச்சு
ஏன்னா நீ இங்க கூட்டா வீட்டுக்கு போறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும்.
அம்மா சுட்டு சாமி கீழே வேணாமா?
இருந்தது வேணாம் வச்சு.
வேணாமா? நீ ஆட்டு.
டேய் எனக்கு உட்காருறது ஏதா போடு, உட்காருறது ஏதா போடுறா.
ம் ஆ உக்காசு உக்கால போடணுமா?
அதை எடுத்துட்டு போயிரு. இந்த பையன் அப்படியே எடுத்துக்க.
அரைக்கிறதுக்கு எடுத்துட்டு போகிறாங்களா?
ஏதா போடுறா உட்கார்றதுக்கு.
என்ன தானே சாக்கு ஒன்று எதுக்கு? ம் உக்காருங்க.
ஏண்டா டேய், உலகெங்கும் காத்து ரசிக்கும் பரந்தாம கண்ணன் ஏண்டா சாகு பையில உட்கார்றதா?
ஆ நான் வேண்டாம், அந்த போட்டு
போடுறான்.
எனக்கு இல்லை பரவாயில்ல, நான் தனியா போட முடியும். உக்காரியா?
அதான் மரியாதை எல்லாம் பேசுறேன்.
உக்காடுறாங்கிற இடம் மரியாதை உனக்கு. கடவுள்னு அங்க இருந்து கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க. தார் ரோட்ல என்ன பண்ண மக்கள் டேய்,
சரி நல்லா தான் போடுறேன்னு எதுவும் கேட்க.
எத்தனை வேலை வைக்கிறான் பாருப்பா. பழைய சாக்குல உக்காரு.
இதுதான் பழசு தாண்டா.
நீ பொழைக்க மாட்ட. ஒத்தத்திலே வீட்டில பூத்த பண்ணுவாங்க.
நீ தாண்டா உக்காரு.
இப்படி உக்காருங்க. ஆறுக்கு பன்னெண்டு தான்.
ஆருக்கு பண்ண எதுடா
அளவு தானே கேக்குற. உக்காரு சாமி, எப்படி கப்புன்னு உக்காரு.
இந்த வீட்டுக்காரக்கா பண்ண வேலை பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு உங்க கம்முன்றேன்.
ம்.
ஏய் சரி விடு.
ஏன்
என்ன பழம் பிச்சுக்கிட்டு வருது?
நல்லா போச்சா?
ஆஹா, பூஜை பண்ண மாட்டேன்.
ஆ ஏன் என்ன
பூஜை நடக்காது. காணிக்கெல்லாம் பூஜை நடக்காது. காணிக்கை வச்சாதான் பூஜை நடக்கும்.
என்ன வேணும்?
காணிக்கை வைடா,
உடச்ச காசில் வைக்கணும், ஓசி வாங்கி வைக்கக்கூடாது.
அது உனக்கு சொல்லணும்.
சரி விடு, தீப்பிடி கொடு, தீப்பிடி கொண்டா கூட சீக்கிரம் தீப்பிடியா. கொஞ்சம் கூட சாமி வந்துட்டு மரியாதை தீப்பிடி யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கூடத்துல தான் கேள்றா.
நீங்கள் இன்னொரு அறுநூறு தீப்பிடி ஒன்று கொடுங்க.
என்னது? ஆ வந்துருச்சுடா.
ஆ
ஏய் ஏய் நிறுத்து. இப்போ ஆறு பூஜை பண்றா?
இந்த தீப்பிடி அங்கேயே கொடுத்துருங்க.
நான் விஜயனா குண்ணானா?
ஆ கொண்டா அண்ணா ராமரப்பா கொடுப்பாப்பா, பத்த வைக்கணும். போட்டா இந்தா பற்ற வைங்க.
சரி, இதை பத்து, இதை பத்து,
ம் இங்கே நீங்கள் பற்ற வைங்க.
இதை பத்து.
என்னதான் கடவுள் நீங்கள் நீங்கள் பற்ற வைங்க.
கெட்ட உக்கார் உக்கார் அப்படி சைஸ்.
ம்
ஏ போச நடக்குமாடா? ஏன்டா உங்க வீட்டுல எல்லாம் சோடி போன சொல்லாமல் எப்படி?
அப்போ நான் பூஜைக்கு வரலைங்க.
ஏ
எங்கள் வீட்டில் போன விழுந்து போச்சு.
வாயை கழுவுடா.
கொஞ்சம் நவுந்து உட்காரு, இன்னும் கொஞ்சம் நவுரு.
இப்ப பார்த்தா பூசை நீத்தான் பண்ணுவியாட்டு இருக்குது.
இல்லை நான் பக்கம் பூசாரிங்க.
ஏய் எலுமிச்சை மரம் இருக்குதா? எலுமிச்சை பழம்
பிள்ளை எப்படி பழகுதா?
என்ன பழம்? எம்பளிச்சம்பழம். எலுமிச்சம்பழம்டா.
அத்தை செம் செம்புளிச்சாம்பாளையம்
அது அஞ்சூர் பக்கத்தால் இருக்குதுடா.
எம்பிளிச்ச பழம் ஒன்று எடுத்தா சொல்லுங்க. எம்பிளிச்ச பழம் டேய், ஒரு செம்பிளிச்ச மலையம் எடுத்தா, எம்பிளிச்ச மலையம் எடுத்தாடா. இடம் சிரிக்க உள்ளாக்குது பாரு, எடுத்தாடா.
பத்த வைக்கலாமா?
பூஜையே தடுமாட்டிருந்தாங்க. இந்த பூஜை நடக்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
வாய கழுவு.
தண்ணி இல்லையே.
ஏன்டா அதுக்கு அதுக்கு உங்ககிட்ட வாய் கொடுக்கணும்?
பத்த வயசாமி நோக்காடு வர இப்படி இப்படி பிடிங்க, இப்படி இப்படி பற்ற வைக்கணுங்க. அடியில் இந்த காயை ஓட்டி விட்டு போடுங்க.
காய ஓட்டி விட்டான்.
கையை கையை ஆச்சா ஒரு உள்ள பாடுறாக்கும் பாரு, இல்லை ஒன்று கூட
ஏன் இதுலயே பத்து வயதான பத்து வச்சுக்கிறேன்.
ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறான். மத்தாளக்காரன் குழந்த பிறந்து வீடு ஆட்டமே கிடக்குறான். ம் காட்டுங்க. இப்படி பிடிச்சாமி தலைக்கீழா நீ என்ன சாமி போ. ஆ எப்படி எழுதி பாரு தளர விட்டு.
குத்துங்க குத்துங்க.
முத இது எங்க காட்டணும்?
ஆ
இது முத எங்க காட்டணும்?
ஓய்
இது எங்கடா காட்டணும் முத?
அடி சாமானத்தை காட்டுங்க. இதெல்லாம் காட்டுச்சாமி பழத்தில் கிள்ளி பழத்தை கிள்ளி விடுங்க. நீர் வாக்கல. சரி வேண்டாம் விடு. ஆ
எங்கடா இது தேர்தம் கொண்டு வாடா, தேர்தம் கொண்டு வாடா.
ம் ஓய் இல்லை சாமி கும்பிடுங்க.
ஏண்டா?
அவ்வளோதான், என் பூஜை முடிஞ்சு போச்சு.
ஐயோ டேய், நான் மண்டி போட்டேன்டா.
நான் நக்கிறதுக்கா?
ஊசைக்கிறா
ஓசிக்கா? ஆ
கோவிந்தா ரெடியா?
ஆ கோவிந்தா. ஆ ம் கும்பிடு கும்பிடு கும்பிடு.
கங்காதரா கங்காதரா கங்காதர அருளே, ஒரு கங்காதர அருளே, அந்த அருளார பார்க்க போறே கங்காதர அருளே, அந்த பருமனையும் காக்க போற கங்காதர அருளே, ஒரு கங்காதர அருளே, அந்த பருமனைய பார்க்க போற கங்காதர அருளே, ஒரு சிவ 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 சிவனே கங்காதர அருளே, ஒரு கங்காதர அருளே, கங்காதர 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 அருளே. ஏய் ஏய் கோவிந்தா, ஏய், என்ன பண்ண என்ன பண்ண?
பூஜை முடிஞ்சிருச்சா?
ஏண்டா பூஜை பண்றவன் நானு,
ஏன் சாமி அழுவுற?
கையில இருக்கிற கழுப்புறம் பத்த வச்ச, கையில இருக்கிற கழுப்புறத்தை பத்த வச்ச, சுட்டு புடிச்சுடா.
என்னாச்சு? சுட்டா புடிச்சி?
என்னடா சுட்டா புடிச்சு நீங்க?
எப்படி சுட்டுச்சு? நீ தான் கடவுளாகி போயிட்டியா?
நான் கடவுள் வேஷம் தான்டா போட்டிருக்கிறேன்.
அட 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 அட.
நீ என் கூட தான் இருந்த, நீ பத்தியமா தான் இருந்த.
ஆமா ஆமா.
ஆ, இப்ப நீ கையில பத்த வை.
ம், நான் என்ன மாதிரி வைக்கணும்?
நீ ஆயிரம் தான் இருந்தாலும் என்னுடைய கருடாழ்வார்.
ஐநூறுரூவா இருந்தாலும் என் கையை நான் வைக்க மாட்டேன்.
டேய், ஒரு டைம் பத்த வச்சு காட்டு.
ஆனா ஒண்ணுமே எப்படி
வைக்கிறியா?
வச்சா போதும், அவ்வளோத்தானே.
நீ பத்த வைக்கிற.
கங்காதாரா கங்காதாரா கங்காதாரா. நல்லா பாருங்க எரியுது.
ஓம் நமச்சிவாயாய நமக.
சீக்கிரம் பூஜை பண்ணு, பூ ஆடுது.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய.
திருநீலகண்டா
திண்ணையில கடந்தா ஆ வரடே.
ஈசா பரமேசா,
ஈசா பரம கடவுளே.
பூமி நலனுக்காகவும் பஞ்ச பாண்டவர் நலனுக்காகவும் நானோ உங்களை நினைத்து கடூரமான தவமாவிரதம் செய்து கொண்டிருக்கிறேன் ஈசா.
ஆ ஆ சரி கோகுலு.
தாங்களோ நந்தி வாகனம் ஏறி வந்து எனக்கோ இப்பொழுது செய்யும் தவத்திற்காக பலனாவிரதம் தர வேண்டும் ஆண்டவா.
ஆமா ஆண்டவா ஆயத்தனா குட்டியை சத்தமிட சாமி.
என்னுடைய மைத்துனா திருநீலகண்டா.
ஏ போட்ட மீறிக்கிச்சா?
ஓம் நமச்சிவாயாய நமக.
ஓம் இலச்சவாய நமகே.
திருச்சிற்றம்பலம்
ஆ
திருச்சிற்றம்பலம்
என்ன சம்பளம்?
டேய் திருச்சிற்றம்பலம்.
திருச்சி தம்பளம்.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் இலச்சவாய நமக. சாமி அருளே,
ஏண்டா அருள்ன்ட்டு என்ன வரணும் என்ன கொள்வான்னு ஏய், இப்போ
போதும். உங்களுக்கு சரியாவே நிக்க தெரியலங்க.
இப்பொழுதோ மௌனமாக பூஜையில் இருக்க வேண்டும். மௌனமாக மௌனமாக இருக்க வேண்டும்.
மவக்கட்ட வேண்டாம் சாமி.
மவகத்த வேண்டாம்.
ஏன் மவக்கட்ட இருக்க வேணும்?
டேய், மௌனமானா சத்தம் போடாம கண்ண மூடி கரங்களை ஏந்தி தவம் செய்ய வேண்டும். சரியா?
கன்னியா தேவிமார்களா, அதாவது ஏழாவது வடம் இருக்கிற வடம் நம்ம வனம் இந்த நந்தவனம்.
சுவாமி ஆ ஆ ஆ
இப்பொழுது ஆகாய மரமாக நாம போயிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆமா.
கன்னியா தேவிமார்களா, இப்பொழுது அதாவது
ஆ ஆ
சம்போ மகாதேவாய்.
இருதான் மூடிக்கிட்டு
ரதத்தையாகப்பட்டதை விரைவாக செலுத்தும் போது என்னவென்று தெரியவில்லை.
ஆ ஆ ஆ
ரதத்தையே மீண்டும் என்னால செலுத்த முடியல. ஒரே மயக்க மயக்கமாக வருகிறது.
ஏய், வெத்தலையில என்ன திரும்பி வச்சு கொடுத்தீங்க? விஷமா? ஐயோ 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 ஐயோ,
தேவி தேவி,
ஒரே சத்தம் பண்ணக்கூடாது. எங்க வீட்டுக்காரர் கிறுகிறுன்னு வருதாமா, நீ சத்தம் பண்ணி இன்னும் கிறுகிறுன்னு பண்ணி போடாத.
என்னங்க?
ஐயோ தேவி,
ஏங்க
ஏங்க
எனக்கு ஒரே மயக்கமாக வருதுமா.
வரி வரி.
சொல்லுடி.
ஏங்க, அந்த வெத்தலை தாம்பரம் தரித்தீங்க இல்லையா? அந்த வெத்தலை தாம்பரத்துல ஏதாவது ஒரு சொத்த பாக்கு இருந்தா அது தலை சுத்தல் ஏற்படும்.
ஆமா,
அதனால அந்த வெத்தலை தாம்பரத்தை கீழே துப்பி விடுங்கள் மன்னா.
அப்படியா?
ஆமாங்க,
அதனால தேவிமார்களா,
துப்பிருங்க, துப்புங்க.
போகும் வழிதலில.
என்ன போய் போய் போடு அப்படி எத்த துப்பு என்ன எவ்வளவு தூரம் போகணும். சும்மா.